ஆபிரகாம் Devanai Paartha Vitham, ஆபிரகாம்கிட்ட ஒண்ணுமே இல்லை, ஆனா அழைக்கிறவர் நீ வான்னு சொல்லும்போது அவர் எல்லாமே வச்சிருக்கிறது ஆபிரகாமுக்கு தெரியுது. பலன் இருக்குது, திட நம்பிக்கை அவர் தருவார், விசுவாசத்தை தருவார், தைரியம் தருவார், அன்பு தருவார், சாந்த குணம் தருவார், நற்குணம் தருவார், தயவு தருவார், எல்லாவற்றையும் தருவார் என்பது ஆண்டவரை அவன் அந்த வார்த்தையின் வழியாகத்தான் பார்க்கிறான். அதுல எல்லாமே தெரியுது. இன்னைக்கு நிறைய தேவ பிள்ளைகள் என்று சொல்லுகிறவர்கள் சொல்லிக் கொள்வது என்னன்னா, என் வார்த்தை இருக்குது, வார்த்தை இருக்குது, வார்த்தை இருக்குது, ஆனாலும் நாங்க இதை நடக்க வேண்டியிருக்கல, இதை கடக்க வேண்டியிருக்கல தாங்க சொல்றாங்க. ஆண்டவரை இன்னும் பார்க்கலங்க, அந்த வார்த்தையுடைய தன்மையை இன்னும் உணரலங்க. ஆனா ஆபிரகாம் முதலாவது அழைத்த தேவனுடைய தன்மையை உணர்ந்தார். அவர் இந்த பூமியை நிரப்பினவர், அவர் எல்லாவற்றையும் நிரப்ப முடியும். ஆபிரகாம் கடந்து வந்த எத்தனையோ பாதைகள்ல முரட்டாட்டம் பிடித்த ஜனங்களும் எத்தனையோ விதமான கொள்கை நிறைந்த மனிதர்களும் இருந்தார்கள். ஆபிரகாமுக்கு வேற யாருமே கிடையாது, தேவன் மாத்திரம்தான். ஆனா அவர்கள் மத்தியிலையும் தேவன் அவனை சாட்சியாக நிறுத்தினார். அதுல அவன் விசுவாசிக்கிறான். இந்த ஜனங்கள் பார்க்கிற எந்த ஒரு தைரியமும் அவ்வளவு தூரம் ஒரு பலனும் இந்த ஜனங்களை போல ஒரு முரட்டாட்டமும் எனக்கு பண்ண தெரியாத ஆண்டவரே, ஆனா நீர் அழைத்த பாதை என்று நான் வரும்போது இந்த ஜனங்கள் என்னை போல மாற வேண்டும் என்கிற எண்ணம் அவர்களுக்கு வருகிறதே. நீர் அழைத்தவர் உண்மை உள்ளவர் அப்பா. எல்லாருமே என்னன்னா ஆளுக்கு தகுந்தாற் போல மாறுவீங்கங்க. இங்க ஒரு வாழ்க்கை, வெளியில ஒரு வாழ்க்கை, இப்படின்னு ஒரு ரெண்டு வாழ்க்கை வச்சிருப்பீங்க நீங்க எல்லாம். ஆனா ஆபிரகாம் ஆண்டவருக்கு தகுந்தாற் போல தன்னை மாற்றினவன். அவன் ஆளுக்கு தகுந்தாற் போல தன்னை மாற்றல. தேவன் தன்னை அழைத்தவர் எப்படிப்பட்டவரோ, அவர் எதற்காக அழைத்தாரோ அந்த தன்மைக்கு தன் சரீரத்தை மாற்றினவர் ஆபிரகாம். மறந்து விடவே கூடாதுங்க. இன்னைக்கு எத்தனை பேருங்க ஆண்டவரை அறிஞ்சிட்டீங்கன்னு சொல்றீங்களே, ஆண்டவருக்குள்ள இப்படி வாழணுங்கிற வாழ்க்கையில எவ்வளவு மாறிட்டீங்க சொல்லுங்க. எவ்வளவு வேதாகமம் படிக்கிறீங்க, எத்தனை கூட்டம் அட்டன் பண்றீங்க, எவ்வளவு மாற்றம் உங்ககிட்ட இருக்குது. அதை உங்களுடைய சொந்தங்களும் உங்களுடைய உடன் பிறந்தவங்களும் எப்படி பார்க்குறாங்க? ஆபிரகாம் எங்கேயுமே தெய்வ பயனா இப்படி இருக்கணும் என்று அவன் வாழ்ந்து காட்டினான். அதை பார்த்த நிறைய பேர் தெய்வ பயம் உள்ளவர்களாய் மாறினார்கள். மாற்றமே இல்லை. அமலேக்கேன் மாறினான். எத்தனையோ பேர் வேதாகமத்தில் பார்க்குறோம் மாறினாங்க. ஆபிரகாமை பார்த்து பார்த்து தங்களுடைய செயல்பாடுகளை திருத்தினாங்க. மறக்கவே முடியாது. அவ்வளோ காரியம் இருந்துச்சு. ஏனென்றால் ஆண்டவர் இல்லாதவைகளை இருக்கிறவைகள் போல் அழைக்கிறவர்.